ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூரி போடலான்ட்டுங்க போட்டுட்ருக்கேன். குருமா வைக்கிறேன், உருளைக்கிழங்கு போட்டு குருமா வைக்கிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுங்க. பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டுக்கிறேன், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. நல்லா வணங்கணும். குழந்தைகள்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, பேரனுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு 20 வருஷமாக சுகர் இருக்குதுங்க. காலில் ரெண்டு காலில் கொப்பளம். என்ன ஒரு ஆஸ்பத்திரி இல்லைங்க, எல்லா ஆஸ்பத்திரியும் போயிட்டு வந்தாச்சு. தோட்டத்தையெல்லாம் விற்று சொத்து விற்று எல்லாமே பார்த்தாச்சுங்க. ரொம்ப செலவு பண்ணிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் நல்லாகவே மாட்டேங்குது. என்ன செய்யறது? ஒரு ஆஸ்பத்திரி இல்லைங்க, பார்த்துட்டே இருக்கிறோம். நல்லா பாடு காணோம். இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறேங்க. வந்து ஆஸ்பத்திரி பக்கமே குடியிருக்கிறோம். பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியல. ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்குங்க. ஆனால் எப்படியும் நடக்க. தக்காளி போடுறேன். இது காசு வச்சுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டுங்க, உப்பு போட்டு நல்லா வணங்கணுங்க. நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லா வணங்கிருச்சுங்க. உருளைக்கிழங்கு ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
கொதிக்கணுங்க. தேங்காய் ஆட்டி வச்சு ஊற்றணும். பட்டை, கிராம்பு, சோம்பு, தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சு அரைச்சிருக்கிறேன். நல்லா கொதிச்ச பின்னாடி அதை ஊற்றணும். ஒரு கொதிலேயே இறக்கி வச்சிடணும். தேங்காய் ஊற்றிருந்து ஒரு கொதிலேயே இறக்கி வச்சிடணும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. தேங்காய் ஊற்றிட்டேங்க. காலில் கொப்பளம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு 4 கொப்பளம் எடுத்தாச்சுங்க. இன்னும் கொப்பளம் அடி பாதத்தில் இருக்குது ரெண்டு கால்லையுமே. டாக்டர் வந்து நடக்கக்கூடாதுங்கிறாங்க. நடக்காமல் என்ன செய்கிறது? நாங்களும் நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியம், ஹாஸ்பிட்டலு அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்றும் நல்லா இல்லைங்க. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்லையே பார்த்துட்ருக்குறோம். அது நீ நல்லாகாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. நீ பார்த்து ஏதோ மருந்து மாத்திரையிலையே சாப்பிட்டு அப்படியே மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருக்க வேண்டியதுதான்ட்டாங்க. ரொம்ப பழசாயிடுச்சுங்க புண்ணு. 20 வருஷமாக இருக்கிறதுனால ரொம்ப இதாகிடுச்சு, புளி புண்ணு ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி இறக்கிடலாம்.